வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பழுதில் தயிர் சாதம் செய்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? மீதம் இருக்கிற சாதத்தில் படுக்கும்போது அதில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சோம்னா காலையில் எழுந்தோம்னா நமக்கு பழுது ரெடி ஆகிடும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு நாம் மேலே தண்ணியை வடிச்சிடலாம். அதுதான் நீராகாரம், நீசு தண்ணின்னு சொல்லுவாங்க. அது வெறும் வயிற்றுல எல்லாருமே குடிக்கலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. தயிர் சாதத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தயிர், ஒரு கப்பு மாதுளம்பழம் உரிச்சது, துளசி மிளகு ஒரு ஸ்பூன், ஏலக்காய்த்தூள் அரை ஸ்பூன். இப்போது எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு கலக்கணும். இப்போ நாம் சாதத்தில் முதல்ல தயிர் ஊற்றிடலாம். தயிர் நல்லா சேர்த்து கலந்து விடணும். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ அதில் நம்ம ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ அதில் மாதுளம் பழத்தை சேர்த்து கலக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ நாம் அதை துளசி இலை அதில் சேர்த்து கலக்கணும். நம்ம தேவைப்பட்ட துளசி அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு இப்போது சூப்பரான டேஸ்ட்டில் பழுதில் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.